திருத்தூதர் பணிகள் அதிகாரம் 28. நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின் அந்த தீவின் பெயர் மால்தா என்று அறிந்து கொண்டோம். அத்தீவினர் எங்களிடம் மிகுந்த மனித நேயத்துடன் நடந்து கொண்டனர். மழை பெய்து குளிராய் இருந்த காரணத்தால் அவர்கள் தீ மூட்டி எங்கள் அனைவரையும் அருகே அழைத்து சென்றனர். பவுல் சுள்ளிகளை பொறுக்கி சேர்த்து தீயில் போட்டபோது ஒரு விரியன் பாம்பு சூட்டின் மிகுதியால் வெளியே வந்து அவரது கையை பற்றி கொண்டது. அவர் கையில் பாம்பு தொங்குவதை அத்தீவினர் பார்த்தபோது, இவன் ஒரு கொலைகாரன் என்பது உறுதி. கடலிலிருந்து இவன் தப்பித்து கொண்டாலும் நீதியின் தெய்வம் இவனை வாழவிடவில்லை என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் அவர் அந்த பாம்பை நெருப்பில் உதறினார். அவருக்கு கேடு எதுவும் நேரிடவில்லை. அவருக்கு வீக்கம் ஏற்பட போகிறது அல்லது திடீரென செத்து விழப்போகிறார் என்று அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்தும் அவருக்கு தீங்கு எதுவும் ஏற்படாததைக் கண்டு தங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொண்டார்கள். அவர் ஒரு தெய்வம் என்று சொல்லத் தொடங்கினார்கள். அந்த இடத்துக்கு அருகில் அத்தீவின் தலைவருடைய நிலங்கள் இருந்தன. அவர் பெயர் புப்பிலியு. அவர் எங்களை வரவேற்று 3 நாள் அன்புடன் விருந்தோம்பினார். புப்பிலியுனது தந்தை காய்ச்சலினாலும் வயிற்று அலைச்சலாலும் நோயுற்று கிடந்தார். பவுல் அங்கு சென்று அவர் மேல் தம் கையை வைத்து இறைவனிடம் வேண்டி அவரை நலமாக்கினார். இந்நிகழ்ச்சிக்கு பின் அத்தீவில் நோயுற்றிருந்த ஏனையோரும் அவரிடம் வந்து குணமடைந்தனர். அவர்கள் எங்களுக்கு மதிப்பு அளித்து பல கொடைகளையும் தந்தார்கள். நாங்கள் கப்பலேறிய போது எங்களுக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் கொடுத்தார்கள். 3 மாதங்களுக்கு பிறகு குளிர்காலத்தில் அத்தீவில் ஒதுங்கியிருந்த ஒரு சிறிய கப்பலில் ஏறினோம். அதில் மிதுன சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. அது அலெக்சாந்திரியாவை சார்ந்தது. நாங்கள் சிரக்கூசா துறைமுகத்தை அடைந்து அங்கு 3 நாள் தங்கியிருந்தோம். அங்கிருந்து கரையோரமாக சுற்றி வந்து இரேகியு என்னும் இடத்தை அடைந்தோம். ஒரு நாள் அங்கு தங்கிய பின் தெற்கிலிருந்து காற்று வீசவே 2ஆம் நாள் புத்தபோலி என்னுமிடம் சென்றோம்.
அங்கு நாங்கள் சகோதரர் சகோதரிகளை கண்டோம். நாங்கள் அவர்களோடு 7 நாள் தங்குமாறு அவர்கள் எங்களை கேட்டுக்கொண்டார்கள். அதன் பின் நாங்கள் ரோமை போய் சேர்ந்தோம். அங்குள்ள சகோதர சகோதரிகள் எங்களை பற்றி கேள்வியுற்று அப்பியு சந்தை, 3 விடுதி என்னும் இடங்கள் வரை எங்களை எதிர்கொண்டு வந்தார்கள். பவுல் அவர்களை கண்டபோது துணிவு கொண்டு கடவுளுக்கு நன்றி செலுத்தினார். நாங்கள் ரோமைக்கு வந்தபோது பவுல் தனி வீட்டில் தங்கியிருக்க அனுமதி பெற்றுக்கொண்டார். ஆனால் படைவீரர் ஒருவர் அவரை காவல் காத்து வந்தார். 3 நாள்களுக்கு பின்பு பவுல் யூத முதன்மை குடிமக்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்கள் வந்து கூடிய பின் அவர்களை நோக்கி, சகோதரரே, நான் நம்முடைய மக்களுக்கு எதிராகவோ மூதாதையரின் மரபுகளுக்கு எதிராகவோ எதுவும் செய்யவில்லை. எனினும் எருசலேமில் நான் கைது செய்யப்பட்டு ரோமையரிடம் ஒப்புவிக்கப்பட்டேன். அவர்கள் என்னை விசாரித்த போது மரண தண்டனைக்குரிய குற்றம் எதுவும் என்னிடம் காணாததால் என்னை விடுதலை செய்ய விரும்பினார்கள். யூதர்கள் அதனை எதிர்த்து பேசிய போது நான் சீசரே என்னை விசாரிக்க வேண்டும் என்று கேட்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளானேன். ஆனால் என் இனத்தவருக்கு எதிராக குற்றச்சாட்டு எதுவும் என்னிடம் இல்லை. இதனால்தான் நான் உங்களை கண்டு பேசுவதற்காக அழைத்தேன். இஸ்ரேல் மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையின் பொருட்டு நான் விலங்கிடப்பட்டுள்ளேன் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, உம்மை குறித்து எங்களுக்கு யூதேயாவில் இருந்து கடிதம் ஒன்றும் வரவில்லை. மேலும் இங்கு வந்த சகோதரருள் எவரும் உம்மை குறித்து எதுவும் அறிவிக்கவில்லை, தீயது எதுவும் பேசவும் இல்லை. ஆயினும் இது பற்றி நீர் எண்ணுவதை நாங்கள் கேட்டறிய விரும்புகிறோம். ஏனெனில் இந்த கட்சியை எல்லா இடங்களிலும் மக்கள் எதிர்த்து பேசுகிறார்கள் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்றார்கள். அதற்காக ஒரு நாளை குறித்தார்கள். அன்று பலர் அவர் தங்கியிருந்த இடத்துக்கு வந்தனர். பவுல் காலை முதல் மாலை வரை அவர்களுக்கு இறையாட்சியை பற்றி சான்றுகளுடன் விளக்கினார். மோசேயின் சட்டம் மற்றும் இறைவாக்கினர் நூல்கள் அடிப்படையில் இயேசுவை அவர்கள் நம்பும்படி செய்தார். சிலர் பவுல் கூறியதை நம்பினர், மற்றவர்கள் நம்பவில்லை. இப்படி அவர்கள் தங்களிடையே மன வேற்றுமை கொண்டவர்களாய் கலைந்து செல்லும் போது பவுல் அவர்களிடம் ஒன்று கூறினார். நம் மூதாதையருக்கு இறைவாக்கினர் எசாயா மூலம் தூய ஆவியார் பின்வருவனவற்றை பொருத்தமாக கூறியுள்ளார்.
நீங்கள் உங்கள் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்வதில்லை. உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்து உணர்வதில்லை. இம்மக்களின் இதயம் கொழுத்து போய்விட்டது. காதுகள் மந்தமாகி விட்டன. இவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டார்கள். எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றனர். நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கிறேன் என நீ இம்மக்களிடம் போய் சொல். ஆகையால் கடவுள் இந்த மீட்பை பிற இனத்தாருக்கு அளித்துள்ளார். அவர்கள் செவி சாய்ப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கட்டும். அவர் இப்படி சொன்னதும் யூதர்கள் தங்களிடையே மிகுந்த வாக்குவாதம் செய்துவிட்டு அங்கிருந்து போய்விட்டார்கள். பவுல் அங்கு 2 ஆண்டுகள் முழுவதும் தாம் வாடகைக்கு எடுத்த வீட்டில் தங்கியிருந்தார். தம்மிடம் வந்த அனைவரையும் வரவேற்று இறையாட்சியை குறித்து பறைசாற்றி வந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி முழு துணிவோடு தடையேதுமின்றி கற்பித்துக் கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.